Arimalam அருகே புதிதாக கட்டப்பட்ட பஸ் ஸ்டாப் பாலத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி MP திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள பெருங்குடி கிராமத்தில் இருந்த பஸ் ஸ்டாப் ஒன்று பழுதடைந்து காணப்பட்டது. இதனை சரி செய்ய அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் மக்களின் கோரிக்கையை ஏற்று சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி MP Karthi ப சிதம்பரம் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிய பஸ் ஸ்டாப் கட்ட ரூபாய் 5 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்தார். இதேபோல் செங்கீரை ஊராட்சிக்குட்பட்ட மேனாம்பட்டி கிராம காட்டுப் பகுதியில் இருந்து பாலம் ஒன்று காற்றாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதனை சரி செய்ய அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் MP Karthik Chidambaram தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நிதி ஒதுக்கி பாலம் கட்ட உத்தரவிட்டார். சம்பந்தப்பட்ட பஸ் ஸ்டாப் பாலம் அனைத்தும் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் நேற்று MP Karthik ப சிதம்பரம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. விழாவில் முன்னாள் MLA Subram, வடக்கு வட்டார தலைவர் அர்ஜுனன், பெருங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நல்லா இருக்கீங்களா? உள்ளூர் யார்? இந்த ஊர் இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பயனுள்ளதா இருக்குமா? பயனுள்ளதா இருக்குமா? உங்க பணம் தான் இது. உங்க பணத்துல
இதுதான் எங்களுக்கு வழியே, இதான் வேற வழி இல்லை. எங்களுக்கு இந்த வழியே இதுதான். மழை பெஞ்சாலும் பெய்யாட்டியும் எப்போதும் எங்களுக்கு இதான் வழி. இந்த ரோடு ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு.
இது போட்டா யூஸ்ஃபுல்லா இருக்குமா?
போட்டால் இதுதான் மெயின்.
யூஸா இருக்குமா? உங்க பணத்துல தான் போட்டிருக்கு, அதுதான் கேட்கறேன். மழையில தண்ணி ஓடுமா நிறைய இங்க?
பயங்கரமான அருவி மாதிரி வரும் தண்ணி.
காட்டு தண்ணி நிறைய
இது ஆனா இது பயனுள்ளதா இருக்கும்ல?
இருக்கு இருக்கு,
ரைட். உங்களுக்கு போட்ட இதெல்லாம் நல்லா உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருக்கு. இங்க ஒரு ஆலயத்துக்கு போகுது மெயினா அந்த ரோடு.
என்ன கோயில்?
பாப்பாத்தி அம்மன் கோயில் போகுது.
சரி சரி சரி, எனக்காக வேண்டிங்க கோயிலுக்கு போனீங்க.
வேண்டிக்கிறேன்.
ரைட், ரொம்ப சந்தோஷம். ரைட்,
எல்லாரும் வேண்டிக்கிறாங்க சார்.
சரி, ரொம்ப சந்தோஷம். இது நல்லா பக்காவா போட்டுருக்கு. மழைக்கெல்லாம் ஒன்றும் போயிடாது, நிற்குமா அது?
பெரியவரே இப்ராஹிம் ஐயா
போயிடலாமா? இதுல வண்டியெல்லாம் போகணும்ப்பா. எல்லாமே போகலாம். என்ன லோடு தாங்குமா போச்சு? பணம் வந்து உங்க பணம், நீங்க வரி எனக்கு திருப்தி. உங்களுக்கு திருப்தி இல்ல அப்ப எனக்கு திருப்தி.
திருப்தியா இருக்கு, திருப்தியா இருக்கு.
உங்களுக்கு திருப்தினா எனக்கு திருப்தி, உங்களுக்கு திருப்தினா எனக்கு திருப்தி,
வீடியோ எடுத்துக்கோங்க இங்கிட்டு.
எடுத்து
உங்களுக்கு திருப்தினா எனக்கு திருப்தி. வணக்கம்யா.
வாண்ணே வாண்ணே.
இது லெவல்லாம் பண்ண வேணாமா? அப்படியே தானே? பிரச்சனை கிடையாதுல்ல?
பழசு சார், பழசு சார், அது சார்.
அந்த 3 வயசா போட்டுருந்தாங்க மக்கள் தான் இதெல்லாம் போக இப்ப நல்லா
பார்க்க தான் கேட்டேன். கோயிலுக்கு போனா எனக்கு வேண்டிங்க. என்ன கோயில் இது?
ஆமா,
பாப்பாத்தி நல்லா பிரசித்த கோயிலா?
பாப்பாத்தி அம்மன். ஆமா,
எனக்கு ஒரு பதவி வேணும்னு நான் வேண்டிட்டு இருக்கேன். வேண்டிங்க எனக்கு முதல்ல.
அதுக்காண்டி தான் இப்ப இந்த மனுவே கொடுத்துருக்குறோம்.
முதல்ல வேண்டிங்க எனக்கு.
சரி
ரைட்டா? ரைட். ரோடு போறதுக்கு கலெக்டர் தான் கொடுத்தா அதுக்கு நான் லெட்டர் எழுதுறோம்.
சரி.
வேண்டாமா இனிமே? அவ்வளோதான் சார். ரெண்டு வாட்டி உட்காந்து பேசி பண்ணிருக்கீங்க. சரி ரைட். ஊருக்காரங்க திருப்தியா இருந்தா சரி. நான் யாரும் கட்டினா இதை? ஒரு லைன் லைட்டு போடணும்ல. பஸ் வெறும் டே டைம்ல தான் வருதா, நைட்லயும் வருதா?
சார் வீதி லைட்டு
இல்ல, உள்ள உட்கார்றவங்களுக்கு ஒரு இருட்டா இருக்கும்ல, ஒரு லைட்டு போடணும்ல.
லைன் போனால் லைன் எடுத்துக்குவோம்.
லைன் என்ன லைன் கொடுப்பாங்களா? லைன் கொடுப்பாங்கல்ல, போட. ரெண்டாவது எத்தனை மணிக்கு வருங்க அதை போடுவோம். எத்தனை மணிக்கு பஸ் வருதுங்க?
லாஸ்ட்டு 9
நைட்டு பஸ் வருதுன்னா உள்ள லைட்டு போடாட்டி எப்படி ஆள் உட்கார்றது? அப்புறம்
அவங்க பஞ்சாயத்து நிதியிலேருந்து போட்டுருவாங்க தலைவர்.
லைட்டு போட்டு கொடுக்கணும்.
கண்டிப்பா போட்டுருவாரு.
ரைட்டு. மற்றபடி நல்லா மழையில எல்லாம் உழுகாதுல்ல, நல்லா பக்காவா பண்ணிருக்குல்ல. ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
போங்க.
எத்தனை பேர் இந்த பஸ் ஸ்டாப்ல ஏறுவாங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு இது பெரிய ஊரு வந்து
கிராமம் பெரிய ஊர், நெருங்கி ஒரு 25-30 ஆள் ஏறும்.
போகும்போது அங்கேருந்து போகும்பொழுது ஒரு 10 பேர், அங்கேருந்து வரும்போது 10 பேர் இறங்கி இறங்கி.
புதுக்கோட்டையிலேருந்து இது வந்து ராயபுரத்துக்கு
நல்ல பயன் இருக்கும்ல இது. லைட்டு கண்டிப்பா போடணும்.
ஏற்கனவே இந்த பஸ் ஸ்டாப் தான் இடிச்சு நம்ம கட்டியிருக்கோம்.
ரைட்டு, லைட்டு போட்டு கொடுக்கலாம்ல. போட்டு
கொஞ்சம் வெளிச்சத்துக்கு.
இருட்டா இருக்குல்ல. எத்தனை பஸ் நிக்குது ஒரு நாளைக்குங்க?